எல்லாருக்கும் வணக்கம் மக்களே, நான் உங்கள் சஞ்சு. ஸோ இப்போ இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பிப்ரவரி ஒன்றாம் தேதி நம்மளுடைய டிஎன்பிஎஸ்சியில் போர்டு மெம்பராக இருக்கக்கூடிய ஃபாதர் மரிய சூசே அவர்கள் வந்து ட்விட்டர், அதாவது எக்ஸ் தளத்தில் வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. என்ன அப்படின்னா, இந்த மாதிரி வந்து தமிழ்நாட்டிலேருந்து நிறைய பேர் யூபிஎஸ்சி எக்ஸாம் வந்து கிளியர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக டிஎன்பிஎஸ்சி, இப்போ நம்ம படிச்சுட்டு இருக்கோம்ல, டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் யூபிஎஸ்சிக்கு இணையான சில பாடத்திட்டங்களை வந்து ஆட் பண்ணணும். அதாவது யூபிஎஸ்சி வந்து தமிழ்நாட்டிலேருந்து நிறைய பேர் கிளியர் பண்ணணுங்கிறதுக்காக என்ன என்ன யோசிச்சிருக்காங்க அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சியில் வந்து நிறைய யூபிஎஸ்சி மாதிரி நிறைய சிலபஸை ஆட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் யோசிச்சிருக்கோம். இதை பற்றி ஒரு டிஸ்கஷன் பண்ணோம், இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத தெரிவிங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இது எந்த வகையில் வந்து இது சரியாக வரும் அப்படிங்கிறது எனக்கு தெரில. ஏன்னா இப்போ வந்து இப்போ யூபிஎஸ்சி படிக்கணும், இப்போ யூபி தமிழ்நாட்டில் நிறைய பேர் யூபிஎஸ்சி கிளியர் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் எல்லாமே ரொம்பவே சரியானது, ஓகேவா? அதுக்கு வேற நிறைய வழிகள் இருக்கு. இப்போ நம்ம வந்து நிறைய, அதாவது நம்ம கவர்மெண்ட்லேருந்தே நிறைய ஃப்ரீ கோச்சிங் கொடுக்குறாங்க, அந்த கோச்சிங்கை வந்து இன்க்ரீஸ் பண்ணலாம், அங்கே உள்ள கோச்சிங் ஸ்டாண்டர்டை இன்க்ரீஸ் பண்ணலாம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அது எல்லாத்தையும் விட்டுட்டு நம்ம டிஎன்பிஎஸ்சியில் வந்து இந்த சிலபஸை வந்து எக்ஸ்ட்ராவாக யூபிஎஸ்சிக்கு இதாட்டு ஆட் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து எந்த வகையில் சரியாக வரும் அப்படிங்கிறது தெரில. அப்போ டிஎன்பிஎஸ்சிக்காக இப்போ படிக்கிற மாணவர்கள் வந்து இதில் பாதிக்கப்படுவாங்க. அப்போ யூபிஎஸ்சி படிக்கிறவன் வந்து டேரெக்டாக டிஎன்பிஎஸ்சி வந்து ஈஸியாக கிளியர் பண்ணிட்டு போயிடுவாங்க. அதே நேரம் அப்போ டிஎன்பிஎஸ்சிக்குன்னு படிக்கிறவங்க வந்து எங்கே போவாங்க? இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆல்ரெடி வந்து நம்ம சிலபஸ்லாம் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் பண்ணிட்டு வராங்க. இது ரொம்பவே நல்லா இருக்குது. ஆக்சுவலி வந்து என்ன சொல்கிறதுக்கு, ரொம்ப ஒரு ஸ்பான்டேனியஸாக ஒரு சேஞ்ச் இல்லாமல், அது இப்போ தான் ஒரு ரெண்டு மூணு மாதம் முன்னாடி மறுபடியும் இந்த யூனிட் எயிட் யூனிட் நைன் இல்லாமல் யூனிட் ஃபைவ் சிக்ஸ் இந்த மாதிரிலாம் வந்து மாற்றினாங்க. இப்போ மறுபடியும் உடனே ஒரு சேஞ்ச் இருக்க சேஞ்ச் வருமா அப்படின்னு கேட்டால் வந்து அது வரது வந்து கண்டிப்பாக அது ஒரு நல்லதுக்கு இல்லை. இது வந்து டி ஒரு கிராமப்புறத்துலேருந்து டிஎன்பிஎஸ்சிக்கு மட்டுமே படிக்கிற மாணவர்களால் எப்படி வந்து யூபிஎஸ்சி மாதிரியான ஒரு பெரிய சிலபஸை வந்து ஈஸியாக வந்து கிளி அவங்களால வந்து படிக்க முடியும் அப்படிங்கிறது வந்து பாசிபிலிட்டிஸ் கம்மி தான். அப்போ கிராமப்புறத்தில் உள்ளவங்களாம் யூபிஎஸ்சி கிளியர் பண்ணலையா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு இருக்கும். இதெல்லாம் அங்கங்கே ஒன்று ரெண்டு பேர் தான். அதுதான் தான் அது வந்து பெருசாக பேசப்படும். அதாவது கிராமப்புறத்தில் வந்து அங்கே டி டீ கடைக்காரங்களுடைய பையன் இல்லை இங்கே பையன் அப்படின்லாம் சொல்லி நிறைய பேர் கிளியர் பண்ணுறாங்கன்னு வரும். இதெல்லாம் அங்கங்கே சின்ன சின்ன எக்ஸாம்பிள் தான். ஸோ ஜென்ரலாக டி நீங்கள் யூபிஎஸ்சி வந்து தமிழ்நாட்டில் நிறைய பேர் கிளியர் பண்ணணும்னு நினைக்கிறத வந்து வேறு விதமாக இம்ப்ளி நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணலாமே தவிர டிஎன்பிஎஸ்சி சிலபஸில் தயவு செஞ்சு ரொம்ப ஆல்ரெடி வந்து இப்போ தான் வந்து த திணறி எடுத்து வந்துட்டு இருக்காங்க மாணவர்கள்லாம். உடனே வந்து அதை வந்து இன்னும் ஒரு பேர்டனை தூக்கி போட வேண்டாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும்.